ஹாய் ஆல், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இன்னைக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். என்னன்னா, கூலிப் அடிக்ஷன், அதாவது ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ பற்றிய அடிக்ஷன் பற்றிய ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ. இந்த ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ வந்து இன்றைய உள்ள காலகட்டத்தில் உள்ள யங்ஸ்டர்ஸை ரொம்ப பாதிக்குது. அதனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. குடும்பத்தில் உள்ள அனைவருமே பாதிக்கப்படுறாங்க. இந்த ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய நாக்குக்கு கீழேயோ இந்த சீக்கில் வைப்பாங்க பொதுவாக. அது வந்து நம்ம மியூக்கஸ் மெம்பரேன் மூலமா அதிக அளவு அப்சார்ப் ஆகி, ஈஸியாக அப்சார்ப் ஆயிருது. அப்சார்ப் ஆகி நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், நம்மளுடைய மத்திய நரம்பு மண்டலத்தை போய் நமக்கு வந்து பாதிப்பை உண்டு பண்ணுது. இந்த கூலிப்ல உள்ள அந்த நிக்கோட்டின் ஆனது மத்திய நரம்பு மண்டலத்தில் உள்ள அசிட்டைல் கோலின் ரிசெப்டர்ஸ் மூலமா நமக்கு டோபமினை ரிலீஸ் பண்ணுது. ஒரு டெம்பரரி ப்ளஷர். நமக்கு தெரியும், டோபமின்ங்கிறது ஒரு ஹாப்பி ஹார்மோன். நம்ம உடம்புல ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்றதுனால அடிக்கடி அதை எடுத்துக்கிறாங்க எல்லாருமே. வேலை செய்யறவங்களும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எல்லாருமே இந்த மாதிரி பண்றதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸை பத்தி அவங்களுக்கு தெரியவே இல்லை. முக்கியமா பார்க்க போனா அவங்களுக்கு ஓரல் கேன்சரு, லங் கேன்சர், நமக்கு heart diseases, lung diseases, kidney problems அதிகமாக வரது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருங்கால சந்ததியினை பாதிக்குது. அதாவது நம்மளோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்துல வந்து நமக்கு பாதிச்சு, ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விந்தணுக்கள் குறைபாடு, ஒலிகோஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். அது போகவும் வந்து விந்தணுக்களை இல்லாம போறது, அதாவது அசூஸ்பெர்மியான்னு சொல்றோம். இந்த மாதிரி நிறைய. அது போகவும் விந்தணுக்கள்ல பார்த்தீங்கன்னா அப்நார்மாலிட்டி ஆஃப் ஸ்பெர்ம், அதிக ஹெட் இல்லாம டெய்ல் இல்லாம அந்த ஸ்பெர்ம்ஸ் இருக்கனால அவங்களுக்கு வந்து நிறைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ல ப்ராப்ளம் வருது, குழந்தைகள் இல்லாம போகுது. இன்னும் ஒன்று, பிறக்கிற குழந்தைகள் வந்து ஒரு 10 மாசம் குழந்தைகள் இருக்கணும் அப்படின்னா 7 மாசத்துல பிறந்து இறந்து போறது. அது போக பிறந்த பிறகு இறக்குற சக்தி எல்லாமே இந்த அடிக்ஷன்ல வந்து ஒரு காம்ப்ளிகேஷனாவே இருக்குது. அப்பொழுது இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, குழந்தை அந்த அடிக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ அடிக்ஷன் சென்டர்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. நம்ம ஒரு தெராப்பி கொடுக்கலாம், அடிக்ஷன் சென்டர்ஸ் கூட்டிட்டு போகலாம், அவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம். அவங்க அடிக்ஷன்ல இருந்து எப்படி பாதுகாக்கலாங்கிறத பேரண்ட்ஸ் வந்து கைட் பண்ணணும் எல்லாருக்குமே. பேரண்ட்ஸ் வந்து அடல்ட்ல இருக்க குழந்தைகளுக்கு வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அடிக்ஷன்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சா முதல்ல நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். கண்டிப்பா அதுல இருந்து நம்ம எப்படி மீட்டு கொண்டு வரணும்னு யோசிச்சு, அவங்களுக்கு வந்து தேவையில்லாத நட்பு வட்டாரத்தை கட் பண்ணி அவங்களுக்கு வந்து நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன் அதாவது கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு விளையாட்டுலயோ ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங்லயோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அவங்க வந்து கண்டிப்பா அந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வருவாங்க. இது வந்து ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ. Thank you.